3 seater 2 single seater with குஷனோட சேர்த்து 12,000 ரூபாய்.
12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வேறு லெவல். ஓகே.
இல்லை எனக்கு இந்த 5 சீட்டர் போட இடம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த வெறும் 3 சீட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வித் குஷனோட 6,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ம் ஓகே. ஓஹோ.
ஏன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டினா பார்த்தீங்கன்னா 45,000லேருந்து நம்மள்ட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட குயின் சைஸ் கட்டல்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 5க்கு 6.25 வித் மேட்ரஸோட 2 பில்லோவோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் படுக்கிற இடமும் உட்டு.
படுக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும். இதில் 10 கட்டை வரும் குறுக்க.
ஓகே.
1 லட்ச ரூபாய்க்கு கட்டில் வாங்கினாலும் 10 கட்டை கொடுப்போம். அந்த 12,000 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டில் எடுத்தாலுமே அதே மாதிரி 10 கட்டை கொடுப்போம்.
ம்
இந்த சேர் பார்த்தீங்கன்னா வெளில நீங்கள் எங்கே வாங்கினாலும் 1,200 ரூபா வரும். நம்மள்ட்ட வெறும் 600 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். நம்ம 600 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறதுனால இது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படின்னா நீங்கள் பயப்படனா தேவையில்லை.
ம்
நம்மள்ட்ட இந்த குவாலிட்டி வைஸ் நான் உங்களுக்கு இந்த பாருங்க செக் பண்ணியே காட்டுறேன். சும்மா ஒரு சாம்பிளுக்கு தான் அந்த இருக்குது பாருங்க.
பா
நான் ஒரு 70-75 கிலோ இருப்பேன். இங்கே பாருங்கள்,
என்னண்ணா?
இது ஒன்றுமே ஆகாது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபரில் தான் வரும். இங்கே இருக்கிற மரப்பொருளை நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை, நீங்கள் 40 வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்தாலும் பாதி ரேட்டுக்கு நம்மளே எடுத்துக்குவோம். 5 சீட்டர் சோஃபா வித் குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூளா வந்து வெறும் 2,500 ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
திவான் இருக்குது. இப்போ இந்த திவான் பார்த்தீங்கன்னா வெறும் 4,500 ரூபாய்க்கு உட்டனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இப்போ நம்மள்ட்ட இந்த பீரோனா எடுத்திங்கன்னா வெறும் கிலோ 200 ரூபா மட்டும்தான். ஒன்றும் இல்லை, நீங்கள் நெட்டில் கூட நீங்கள் ஒரு சோஃபாவோ இல்லை கட்லோ எந்த ஒரு மாடலாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நம்ம எல்லாமே கஸ்டமர்ஸ் மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், 20 நாள் டைம் ஆகும் நம்மள்ட்ட.
ரைட்டுண்ணா, ரைட்டு.
Be humble. Sit down.
Video பார்க்குற நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai Ramapuram வந்திருக்காங்க. ஸோ வழக்கம் போல தான் நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ணுற மாதிரி நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம சேனல் எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம ஷாப்பில் வீடியோ பண்ணியிருக்கோம். ஷாப் நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா KS and Co. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராமாபுரத்தில் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. சின்னதாக ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு 3 குடோனு மிகப்பெரிய ஒரு ஹோல்சேலாகவே ஆயிட்டாங்க. இவங்ககிட்ட வந்து ஹோட்டலுக்கு தேவையான பாத்திரங்கள் A to Z கிடைக்கும், வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஸோ இவங்க கொடுக்குற குவாலிட்டிக்கு இவங்க கொடுக்குற ரேட்டுக்கு இந்த சரௌண்டிங்கில் யாருமே கொடுக்கலங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும், ஹோல்சேல் விலையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல் இருக்குது. சூப்பராக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் சொல்லி welcome to exploring. வாங்க வீடியோக்களே பார்க்கலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
சூப்பர். ப்ரோ சொல்லுங்கள், புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம ஷாப் எங்கே இருக்குது, நம்மகிட்ட என்ன கிடைக்கும், ஒரு ஷார்ட் இன்ட்ரோ.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா KS and Co Chennai Ramapuramத்தில் இருக்குது.
ம்
Ramapuram அரச மரத்துக்கிட்ட வந்துட்டிங்கனாலே ஐடெக்ஸ் கம்பெனிக்கு முன்னாடி நம்ம கடை சின்னதாக ஒன்று இருக்கும்.
ஓகே.
அங்கே வந்து நீங்கள் கேட்டிங்கனாலே நம்ம குடோனுக்கு கொண்டு வந்து அழைச்சிட்டு வந்து அவங்களே விட்டுருவாங்க.
ஓ ரைட்டு.
நம்மள்ட்ட அடுத்து பார்த்தீங்கன்னா full and full wooden item, sofa, கட்டில், வீட்டுக்குள்ள அனைத்து பொருளுமே நம்மள்ட்ட இருக்குது. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அனைத்து பொருளுமே, ஒரு கட்டிலாக இருக்கட்டும், சோஃபாவாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ள சின்ன ஒரு ஸ்டூல் வரைக்குமே நம்மள்ட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம பெஸ்ட்டாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம கடைக்கு வரதுக்கு முன்னாடி Ramapuram ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கடை கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அந்த 50 கடையில் நீங்கள் ஒரு 10 கடையில் 50 கடை ஏறி இறங்கிட்டு லாஸ்ட்டாக மட்டும் நம்ம கடைக்கு வாங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அங்கே உள்ள ரேட்டுக்கும் நமக்கு உள்ள ரேட்டுக்கும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து வாயால் ஹோல்சேல்னு சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் வரதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரு 10 கடையில் 20 கடையில் ஏறி இறங்கிட்டு லாஸ்ட்டாக நம்ம கடைக்கு வாங்க. குவாலிட்டி வைஸையும் வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம், ரேட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் எடுத்தோடனே நம்ம கடைக்கு வந்துட்டீங்கன்னா நான் வித்தியாசம் தெரியாது.
சூப்பர்ண்ணா. வித்தியாசம் தெரியாது இல்லையா?
நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு 4 கடை பார்த்துட்டு நீங்கள் ஃபைனலாக நம்ம கடைக்கு வாங்க,
ரைட், ஓகே, டன்னா. இப்போ நம்ம ஒரு ஒரு பொருளாக பார்த்துடலாமா ப்ரோ?
பார்த்துடலாம் வாங்க.
சூப்பர் ப்ரோ, இன்ட்ரோ ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ப்ராடக்ட் அப்படி பார்த்துடலாங்களா?
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட woodensofa 5 சீட்டர் பார்த்தீங்கன்னா வித் மேட்ரஸ் இந்த குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்
ஆ ஓகே. 12,000 ரூபா, 3 சீட்டர் 2 சிங்கிள் வித் குஷனோட சேர்த்து.
குஷனோட. இல்லை எனக்கு இந்த 5 சீட்டர் போட இடம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த வெறும் 3 சீட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வித் குஷனோட 6,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஆ. ம். ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு இதில் உள்ள எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் அமௌண்ட்டு நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ அதேமாரி நம்மள்ட்ட சோஃபானா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 25,000த்துல நம்மள்ட்ட ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதுனா பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபானா பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருக்கோம்.
ஓகே.
இதுனா பார்த்தீங்கன்னா இதுனா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வரும். இதுனா ஃபஸ்ட்டு குவாலிட்டினா பார்த்தீங்கன்னா 45,000லேருந்து நம்மள்ட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது.
ஓஹோ. ஸோ எல்லாமே பியூர் டீ குட்.
இதுனா பியூர் டீக்கு ஒரிஜினல் பர்மா டீக்கு ஈக்குவல் வரும்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம்?
இதுனா பார்த்தீங்கன்னா நம்ம 3 வருஷம் வாரண்டி தருவோம். நீங்கள் இங்கே இருக்கிற மரப்பொருளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை, நீங்கள் 40 வருஷம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் பாதி ரேட்டுக்கு நாங்களே எடுத்துக்குவோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா, செம.
அடுத்து நம்ம கட்டில் பார்க்கலாம்.
ஆ வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட குயின் சைஸ் கட்டில்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 5க்கு 6.25 வித் மேட்ரஸோட 2 பில்லோவோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். படுக்கிற இடமும் உட்டு.
படுக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும். இதில் 10 கட்டை வரும் குறுக்கு.
ஓகே.
அதேமாதிரி டீ கூட்டில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் வரும்.
ம்.
டீக்கு எதுக்குமே மேட்ரஸ் வராது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு எல்லாமே நான் ஸ்டார்டிங் மட்டும் சொல்லிடுறேன். இதுனா 15,000லேருந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட மாடல் இருக்குது.
இதில் எக்கச்சக்க மாடல் வெரைட்டி இருக்குது என்னண்ணா?
இது எல்லாமே நான் டெமோ தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னொரு குடோன் கலைச்சிட்டு போகிறேன்.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ஷன் நிறையா வச்சுருப்போம்.
ம். ஓகே. ரெடி ஸ்டாக்ஸ், ரெடி ஸ்டாக்ஸ் நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்கும்.
இங்கே இருக்கிற மாடல். ஆமாம், அதுதான் ப்ரோ, நான் ஹோல்சேல்னு வந்து நான் வாயாலன்னா சொல்லினா உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஆ.
நான் அந்த குடோனுக்கு அழைச்சிட்டு போகிறேன். உங்களால் அந்த கட்டில் என்ன முடியுதான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
செம.
நான் இந்த 4 கட்டில் 5 கட்டில் வச்சுட்டுனா நான் ஹோல்சேல்னா சொல்ல மாட்டோம்.
Super super.
நம்ம சொல்கிறதோட நம்ம காட்டியே முடிச்சிடுவோம்.
காட்டியே பேசிடலாம். Right bro.
இப்போ நான் அங்கே உங்களுக்கு கட்டில் எல்லாமே டெமோ காமிச்சேன் பார்த்தீங்களா? அங்கே போட்டிருக்கிறது எல்லாமே டெமோ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தா இதில் வந்து உட்காந்து ஒரு செக் பண்ணினா எடுக்க முடியாது. அங்கே எல்லாமே ஒன்று ஒன்று டெமோ போட்டுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் எல்லாமே இங்கே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள். இதுனா பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாக் வச்சுருப்போம். இந்தமாரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு தான் வரும்.
ம்.
இதில் 10 கட்டை வரும். இந்த 10 கட்டை வருதான்னு எண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு கட்டில் வாங்கினாலும் 10 கட்டை கொடுப்போம். இந்த 12,000 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டில் எடுத்தாலுமே அதே மாதிரி 10 கட்டை கொடுப்போம்.
ம்.
காசு கம்மியாக இருக்குங்கிறதுனால குவாலிட்டி வைஸ் கம்மி பண்ணவே மாட்டோம்.
செம
இதில் என்ன கொடுக்குறோமோ அதே தான் அதுலேயும் வரும்.
ரைட்டுண்ணா. ஸோ நமக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோமே, குவாலிட்டி கம்மி அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
மரம் மட்டும்தான் குவாலிட்டி வைஸ் வரும். அப்படின்னா கிடையாது. நீங்கள் பிரியாணி கேட்டாலும் பிரியாணி கொடுத்துருவோம், இல்லை லெமன் சாதம் வேணும்னாலும் லெமன் சாதம் கொடுத்துருவோம்.
ஆ எல்லாம் சார் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன வேணுமோ அது ரெடியாக இருக்குது.
அதேமாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். ஆனால் அது குவாலிட்டி வைஸில் மட்டும் எதுவுமே கம்மி பண்ண மாட்டோம், பக்காவாக இருக்கும்.
காம்ப்ரமைஸே கிடையாது. ரைட்டுண்ணா.
அதேமாதிரி எல்லா மாடலும் நம்மள்ட்ட இருக்குது கலெக்ஷன்.
ஆ இதில் நிறைய வெரைட்டி நிறைய மாடல் இருக்குண்ணா. இதெல்லாம் பாருங்கள், பட்டாம்பூச்சி மாடல்லாம் இருக்குது.
ஆமாம்,
வேறு லெவல். ஸோ இந்த இப்போ கஸ்டமர் வந்து எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இதோட பிடிஎஃப் அனுப்பிச்சி விடுங்க, ஃபோட்டோ அனுப்பிச்சி விடலாமா?
எல்லாமே நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் இந்த வர நம்பருக்கு, ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டாலே நம்ம கடையில் உள்ள லிங்க் ஒன்று வரும்.
ஆ ஓகே,
அந்த லிங்க்கில் பார்த்தீங்கனாலே இந்த எல்லா கட்டிலையும் எல்லா ஃபோட்டோவும் எல்லாமே அதில் இருக்கும். அதோட ப்ரைஸ் அமௌண்ட்லேருந்து எல்லாமே ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அதில் வந்துடும்.
வந்துடும். ரைட்டு,
நீங்கள் ஃபோன் பண்ணி எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வெறும் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணாலே ஒரு லிங்க் உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும்.
ஃபுல் டீட்டெயிலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 5 காரைகள் மேட்ரஸ் பார்த்தீங்கனாலே நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 6000 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டுண்ணா, ஓகேண்ணா. ஓகே,
நான் வந்து சிங்கிள் காட்டுக்கு உள்ளதை வச்சுக்கிட்டு நான் வந்து 6000 ரூபான்னு சொல்ல மாட்டோம். 5 காரைகள் சைஸு, குயின் சைஸு நம்ம ஸ்டார்டிங்கே நம்மள்ட்ட 6000 ரூபாயிலேருந்து இருக்குது. ஏன்னா மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது.
1 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
நீங்கள் என்ன பிராண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது எல்லாமே நம்மள்ட்ட.
ஓகேண்ணா.
அதேமாதிரி நம்மள்ட்ட இந்த வெப்சேர் பார்க்கலாம். இந்த வெப்சேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் எல்லா ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சேர் பார்த்தீங்கன்னா வெளில நீங்கள் எங்கே வாங்கினாலும் 1200 ரூபா வரும். நம்மள்ட்ட வெறும் 600 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம்.
600 ரூபா தானா?
வெறும் 600 ரூபா மட்டும்தான்.
செம.
நம்ம 600 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறதுனால இது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படின்னா நீங்கள் பயப்படனா தேவையில்லை.
ம்
நம்மள்ட்ட இந்த குவாலிட்டி வைஸ் நான் உங்களுக்கு இந்த பாருங்க செக் பண்ணியே காட்டுறேன். சும்மா ஒரு சாம்பிளுக்கு தான் அந்த இருக்கு பாருங்க.
பா
நான் ஒரு 70-75 கிலோ இருப்பேன். இங்கே பாருங்கள்,
என்னண்ணா
இது ஒன்றுமே ஆகாது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபரில் தான் வரும்.
செம. என்னண்ணா இந்த மேலே ஏறி அப்படியே காய்ச்சுங்க பாருங்க, எதையுமே பிடிக்காம பேலன்ஸ் நின்றுட்டு இருக்காங்கன்னா வேற லெவல்,
இந்த பாருங்கள், இது அடித்தாலும் உடைச்சாலும் ஒன்றுமே ஆகாது. சின்ன பசங்க இருக்காங்க, தூக்கி போட்டால் உடஞ்சிருமோனா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அடித்து உடச்சா கூட ஒன்றுமே ஆகாது. அந்த அளவு ஹெவியாக இருக்கும் நம்மள்ட்ட.
வேற லெவல், செம. ஸோ இது வந்து 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் 600 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
செமண்ணா,
நீங்கள் வெளில எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கூட நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கலாம்.
சூப்பர். Okay done.
இப்போ நான் உங்களுக்கு அங்கே எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக காமிச்சேன் பார்த்தீங்களா. 5 சீட்டர் சோஃபா 12,000 ரூபாய்க்கு. இதுனா பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த 12,000 ரூபா 5 சீட்டர் சோஃபா. இப்போ நம்மள்ட்ட வந்து இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டுனா நம்மள்ட்ட கிடையாது. இதில் நீங்கள் எந்த மாடல் எடுத்தாலுமே 5 சீட்டர் சோஃபா வித் குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி 3 சீட்டர் சோஃபா உங்களுக்கு அங்கே காமிச்சோம் பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா. அதேமாதிரி இதுலேயும் நீங்கள் எந்த மாடல் எடுத்தாலும் வெறும் 6,500 ரூபா மட்டும்தான் வித் குஷனோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அவங்கள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கணும்ண்ணா.
எப்பொழுதுமே ஸ்டாக் இருக்கும். இந்த பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று தான் அடுக்கி வச்சுருப்போம். குவாலிட்டி வைஸ் அவ்வளோ நல்லா பக்காவாக இருக்கும்.
மற்ற இடம்னா பார்த்தீங்கன்னா இது டீ கூட்டு டீ கூட்டுங்குவாங்க. நம்ம அப்படின்னா நாங்கள் சொல்லினா கொடுக்குறது இல்லை. ஒயிட் படாக்குன்னா ஒயிட் படாக்கு.
ஆ
இங்கே இருக்கிற மரப்பொருளை நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை, நீங்கள் 40 வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்தாலும் பாதி ரேட்டுக்கு நம்மளே எடுத்துக்குவோம். பில்லை மட்டும் நீங்கள் ஒரு மெயில் ஐடியிலையோ இல்லை ஃபோன்லேயோ சேவ் பண்ணி வச்சுருந்தா போதும்.
சூப்பர். வச்சுருந்தா போதும். நீங்கள் வாங்கிட்டோம் இங்கே கண்டுக்காமல் இருக்கிறதெல்லாம் இல்லை. ஸோ எப்போ அவங்க ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
அதேமாதிரி நீங்கள் Chennai க்குள்ளே இருந்தால் இதில் எந்த ஒரு ஃபால்ட்டுன்னு சொன்னால் கூட நாங்கள் வந்து பார்த்து தருவோம்.
ஆ
அதுக்கு மட்டும் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் ஒரு 500 ரூபா மட்டும் வாங்கிக்குவோம்.
ஆ
மெட்டீரியலுக்குனா காசு கிடையாது.
ரைட்டுண்ணா, சூப்பர். ஸோ சோஃபா பொறுத்த வரைக்கும் 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் வித் குஷனோட சேர்த்து 12,000 ரூபாய்.
12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வேறு லெவல். ரைட்ண்ணா.
அதேமாதிரி இந்தமாரி செட்டுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 25,000லேருந்து வரும்.
ஆ
5 சீட்டர்.
ஓகே. இதுலேயும் எக்கச்சக்க ஸ்டாக்ஸ் வச்சுருக்கீங்க.
இதுனா பார்த்தீங்கன்னா மாடல் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இந்தமாதிரி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வந்து 25,000 ரூபாய்.
ம் ம் ம்
நான் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் நான் சொல்லிடுவேன்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம எல்லார் வீட்டுக்கும் தேவையான ஒரு பொருள், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து ஆடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூளா வந்து வெறும் 2500 ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே.
அதேமாரி வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்குன்னா இந்த மாதிரி தேவைப்படுற மாதிரி ரேக்கிங் சேர் வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
இதுனா பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது இருக்குது.
கம்ப்ளீட் வுட்லேயே இதை வந்து நம்ம வச்சுருக்கோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டில் வந்துடும், எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஆ ஆ
இதுனா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 9,000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
ம்
மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதுனா பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கேட்பாங்க, சும்மா வயசானவங்க உட்காரது கை வச்சுக்கிற மாதிரி, இல்லை நல்லா கிராண்டாக வேணும் அந்த மாதிரி என்ன வேணாலும் எல்லாமே இருக்குது.
ம் பிரம்மாண்டமா. ஆ
நம்ம எப்படி கேட்டாலும் கஸ்டமர்ஸ் மாதிரியும் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓ, எப்படி நீங்கள் இப்போ கஸ்டமைஸ்டாக ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்னு கேட்டால் பண்ணி கொடுக்கலாமா?
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் நெட்டில் கூட நீங்கள் ஒரு சோஃபாவோ இல்லை கட்லோ எந்த ஒரு மாடலாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நம்ம எல்லாமே கஸ்டமர்ஸ் மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், 20 நாள் டைம் ஆகும் நம்மள்ட்ட.
ரைட்டுண்ணா, ரைட்டு. ஆனால் எவ்வளோ தூரம் டெலிவரி கொடுக்கலாம்?
இப்போ Chennai ஃபுல்லாக இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம வந்து டெலிவரி நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
நம்ம கொடுக்கறதுனால நீங்கள் என்றைக்குமே ஒரு பொருளை வந்து நேராக வந்து பார்த்து எடுத்தால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்ல.
ஆ
இன்றைக்கி வந்து நான் ஒரு ஃபோட்டோ, நீங்கள் ஃபோட்டோ கேட்கும் போது நான் அந்த ஒரு மாடல் 2 மாடல் நான் இங்கே உள்ள வேலையில் பிஸியாக இருப்போம்.
ம் ம்
அதே நீங்கள் நேராக வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாடல் எடுக்கலாம். இங்கே ஒரு மாடல் வச்சுருப்போம், இங்கே வச்சுருப்போம், உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து என்றைக்குமே நேராக வந்து பார்த்து எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறது.
ரைட்டு. அதாவது நம்மளால் கொடுக்க முடியும், ஆனால் நேரில் வந்து பார்த்தா பெட்டருன்றீங்க.
நேராக வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் எல்லாமே நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது, மேலே மேலே வச்சுருப்போம். என்ன நம்மள்ட்ட பக்கத்தில் இருக்கோ அதை மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம்.
ஆ கண்டிப்பாக
அதனால் கொஞ்சம் நேராக வந்துட்டு அவங்களே பிடிச்ச மாதிரி நிறையா பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப்னு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் நம்ம வந்து 6,500 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
எல்லாமே ஸ்டார்டிங் 6,500 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
6,500 ரூபா தான் அது. ஓகே.
மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த வீடியோக்காண்டி இந்த இப்படி அடிப்பாங்க இப்படி அடிப்பாங்க குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆ ம்
இந்தமாரி அடிக்கணும் வேணாம், இதை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு யாராவது தர சொல்லுங்கள்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நோ ஓப்பன் ஷீட் மட்டும்தான்.
ஆ
இதனா தண்ணி பட்டால் ஊறும்.
ஓகே
என்னகிட்ட வாங்கினாலும் சரி எங்கே வாங்கினாலும் சரி தண்ணி பட்டால் ஊறுற பொருள் தான் இது.
ஓகே.
அதனால் என்னகிட்ட வாங்குறதுனால இது வந்து தண்ணி பட்டால் ஊறாது நல்லா இருக்கும்னா சொல்ல மாட்டேன். என்னகிட்ட வாங்கினாலும் எங்கே வாங்கினாலும் தண்ணி பட்டால் ஊறுற பொருள் தான். இப்போ ஒரு கபோர்டு பண்ணுறீங்க, அப்போ வந்து என்ன பார்ப்பீங்க, ஒரு பிளேவுட் வாங்க போகிறப்ப இது வந்து ஸ்கொயர் ஃபீட் 40 ரூபாயில் ஒன்று சொல்லுவாங்க, 45 50ன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
அங்கே போய் வாங்க போகிறப்ப நீங்கள் அதில் பார்க்குறீங்களா, அதேமாதிரி இதுலேயும் குவாலிட்டி வைஸ் இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா மரத்தூளில் ரெடி பண்ணுறது. இன்னொன்று வந்து கரும்பு சக்கையில் ரெடி பண்ணுவாங்க.
ம்
இதுலேயே குவாலிட்டி வைஸ் இருக்குது. நீங்கள் மற்ற இடத்துல கம்மியாக தராங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் குவாலிட்டி வைஸ் தருவாங்க அதில்.
ஓ, அதாவது பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் தரம் வேற.
ஆமாம், அடித்து எதை வேணாலும் அடித்து வேணால் காட்டலாம். ஆனால் இந்தமாதிரி பொருளை எடுத்து வெளில இந்த மாதிரி காட்ட சொல்லுங்கள்.
ஆ
நம்மள்ட்ட எல்லாமே இங்கே எல்லாமே சொல்லி தான் நம்ம கொடுப்போம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஏதாவது நம்மளாம் ஓப்பன் பிஸ்னஸ் தான்.
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் என்னன்னு பார்த்தீங்களா? இப்போ நம்மள்ட்ட இந்த பீரோனா எடுத்தீங்கன்னா வெறும் கிலோ 200 ரூபா மட்டும்தான்.
ஓ
இப்போ ஒரு 40 இது இந்த பாருங்கள், 38 கிலோ இருக்குது. 38 கிலோவுக்கு என்ன ரேட்டோ 200 ரூபா. 38 இன்ட்டு 200 அவ்வளோதான். நீங்கள் அதுக்குள்ள அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகே, இந்த பீரோவோட ரேட் என்னவோ அந்த கிலோ கணக்கில் ரேட்டு போட்டு கொடுத்துறீங்க.
நான் வந்து ஆமாம், இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 9500 ரூபா ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே வரும்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ
8,000 ரூபா தான் வரும் மேக்ஸிமம். 200 ரூபா இன்ட்டு 40 கிலோனாலே ஒரு 8,000 ரூபா தான் வரும்.
ம் ஆ ஆ
நான் இதை வந்து நான் ஒரு பீஸ் ரேட்டு வந்து நான் ஒரு 12,000 ரூபாய் சொல்லி உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு விற்றோம்னா எனக்கு லாபம் தான்.
ம்
அப்படின்னா இங்கே கொடுக்க மாட்டோம். நான் வியாபாரிக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதேமாரி தான் கிலோ 200 ரூபாயிலேருந்து 220 உட்டன் கலரில் நம்ம பண்ணி வச்சுருப்போம்.
ஆ
அது அந்த லைனில் இருக்குது.
ம் ஆ
அது என்ன பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஸ்டார்டிங் வந்து 200லேருந்து 220 250 ரூபா வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கிலோ கிலோ கணக்கில்.
எல்லாமே கிலோ கணக்கு தான் நம்மள்ட்ட.
ரைட்டு ரைட்டுண்ணா.
நான் பீஸ் ரேட்டுனா வச்சுன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் ரோ இருக்குது. அதேமாதிரி அந்த பக்கம் ரெண்டு பக்கம் ரோ இருக்கும்.
ம்
இந்த ஒரு 10 பீரோ 5 பீரோ வச்சுன்னா நம்ம பண்ண மாட்டோம். நம்மள்ட்ட வந்தீங்கனாலே ஒரு 70 பீரோ 80 பீரோக்கு மேலே தான் நம்மள்ட்ட இருக்கும்.
எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம். ரைட்டுண்ணா.
இப்போ நான் உங்களுக்கு அந்த பக்கம் காமிச்சேன் பார்த்தீங்களா, 200 220. இதுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டீல் பீரோ தான்.
ம் ம் ஆனால் பார்க்க வுட் ஃபினிஷில் இருக்குது.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உட்டு மாதிரியே வரும். இந்த வேலைப்பாடுக்கு தான் கிலோ 250 ரூபா அவ்வளோதான்.
ம் ம் ம்
இதுனா வார்னிஷ் கோட்டுங்குவாங்க.
ம்
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்டீலில் வந்துடும்
ஓகே.
ஃபுல்லாக. இது இந்த பீரோ நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க தேவையே இல்லை. அந்த அளவு பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அட்டாச் பண்ணிவிடுவோம்.
யா. ஓ சூப்பர்ண்ணா.
இப்போ வீட்டில் ஒரு சின்ன பசங்க இருக்காங்க, ஏதாவது ஒரு கிளாஸில் தூக்கி ஏதாவது போட்டுருவாங்க, உடஞ்சி போயிருமோன்னா நீங்கள் பயப்படனா தேவையில்லை. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
டக்குன்னு ஒரு முடியல.
இதுக்கும் சாவி இருக்குது, நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நைஸ். ம்
உங்களுக்கு தேவைங்கிறப்ப இப்படி ஓப்பன் பண்ணால் இதுலேயும் நீங்கள் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுடர், ஆயில் ஐட்டம் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மேக்கப் ஐட்டம் எல்லாமே இதுலேயே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, வச்சுக்கலாம்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க தேவையே இல்லை.
ரைட்டுண்ணா.
அந்த அளவு நம்ம எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது வந்து துபாய் குயின் மாடலு.
ம் ஓகே.
இதுலேயே நம்ம கலர் ஆப்ஷன் நிறையா வச்சுருக்கோம்.
ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி க்ரீன் கலரில் வரும்.
ஓ, இது வுட்லேயே க்ரீன் ஃபினிஷில் இருக்குது.
ஆமாம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் எடுப்பாங்க.
ஓ சூப்பர். டேஸ்ட் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக.
அந்தமாரி நம்ம வந்து ஒவ்வொரு மாடல் நம்ம பண்ணி வச்சுருவோம். இல்லை எங்களுக்கு மேரேஜ் இருக்குது, எங்கள் மேரேஜுக்கு வந்து அவங்களோட ரிசப்ஷன் ஃபோட்டோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா கல்யாண மாப்பிள்ளை ஃபோட்டோவே வந்துடும்.
கல்யாண மாப்பிள்ளை ஃபோட்டோ அந்த மாதிரிலாம்.
இதில் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ இதிலே போட்டு வந்துடும்.
அப்படியா?
நம்ம வந்து ஸ்டிக்கர் கிடையாது, நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். லேசர் பெயிண்டிங்கில் வரும்.
அப்படி சூப்பர்ண்ணா, சூப்பர்.
லைஃப் லாங் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே அது இருக்கும்.
அப்படியே இருக்கும். சூப்பர்ண்ணா.
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா திவான் இருக்குது. இப்போ இந்த திவான் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூபாய்க்கு உட்டனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதேமாரி எனக்கு மேட்ரஸோடு வேணும்னா இந்த மேட்ரஸோட நம்ம 6000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்லேயே நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி இல்லை எனக்கு காலேஜ் பசங்க நாங்கள் வந்து எங்களுக்கு ரூமுக்குள்ளே மடக்கி வைக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிங்கனாலும் நம்மள்ட்ட இந்த மாரியும் இருக்குது.
ஓ, இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம்.
ஃபுல்லாகவே ஃபோல்டபுள் டைப்லேயும் நம்மள்ட்ட இருக்குது.
ம் ம் ம்
இதுலேயே 2.5 அடியில் இருக்குது, 3 அடியில் இருக்குது, 4 அடி வரைக்கும் நம்ம எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸ்டாக் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரூம் ஃபுல்லாக இருக்குது.
உள்ள ஃபுல்லாக எங்கே பார்த்தாலுமே குஷனு சோஃபா இதுதான் இருக்கு.
எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே நிறையா இருக்கும். எதுவுமே நம்ம வந்து ஒரு 5 பொருள் 10 பொருள்னா இருக்காது.
எல்லாம் பல்க் குவான்டிட்டி.
வந்தாவே எல்லாமே பல்காக தான் இருக்குது. நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான், நம்ம வியாபாரி கொடுக்குற மாதிரி தான் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டுண்ணா. ஸோ சூப்பர்ண்ணா, நல்ல ஜெட்டு வேகத்தில் ஷார்ப்பாக எல்லாத்தையும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஷாப் அடுத்த லெவல் போக நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். தேங்க்யூண்ணா.
ஓகே.